வணக்கம். பொதுவாக எல்லா பெண்களும் திருமணத்திற்கு பிறகு மாமியார் வீட்டில் இருக்கும்போது எங்க வீடுன்னு அம்மா வீட்டை சொல்லுவாங்க. அம்மா வீட்டில் இருக்கும்போது எங்க வீடுன்னு மாமியார் வீட்டை சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டுமே எங்க வீடு தான். எல்லாரும் பண்டமாற்று முறையில் எதை எதையோ மாற்றிப்பாங்க. நான் செடிகளை மாற்றிக்கொள்கிறேன். இங்கிருந்து அங்கு, அங்கிருந்து இங்கு. இங்கிருக்கும் வாழை, தென்னை, மல்லி, கற்பூரவல்லி, கரிசலாங்கண்ணி, திப்பிலி, வெற்றிலை எல்லாம் ஊரிலிருந்து வந்தவைகள். அங்கிருக்கும் ரோஜா, சங்குப்பூ, பாரிஜாதம் எல்லாம் இங்கிருந்து போனவைகள். போன வருஷம் ஊரிலிருந்து கொண்டு வந்த காய்ச்சி கிழங்கு முளைத்ததோடு மண்ணில் அமுங்கி விட்டது. விரலளவு தான் இருந்தது. பிஞ்சு கிழங்கு போல. அதனால தான் வளரலன்னு நினைத்தேன். ஆடிப்பட்டம் கிழங்குகளுக்கான நேரம். ஒரு வருஷமா மண்ணுக்குள்ளே உறங்கி கிடந்தது இப்போது நல்லா வளர்ந்து விட்டது. தரையில் நட்டது மழை வந்தால்தான் முளைப்பேன் என்று அடம் பிடிக்கிறது. கொடிவள்ளி கிழங்கு, வெற்றிலை வள்ளி கிழங்கு, காவள்ளி கிழங்கு இப்படி என்னெல்லாமோ பேர் சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் ஊரில் இது காய்ச்சி கிழங்கு. பொங்கலுக்கு இது ரொம்ப பிரசித்தி. சேனைக்கிழங்கு மழைக்கு வளரும். வெயிலுக்கு மண்ணில் கிழங்கு இருக்கும் அடையாளமே தெரியாது. சேப்பங்கிழங்கு காய்கறி கழிவிலிருந்து முளைத்திருக்கிறது. அதே மாதிரி மஞ்சள் காலிஞ்சி அளவு தான் நட்டது. லேசா முளைத்ததோடு சரி, அதற்கு மேல் வளரவில்லை. பட்டுப்போன மஞ்சளும் பட்டென்று மீண்டும் வளர்ந்து விட்டது. இனி வளரவே வளராதுன்னு நினைத்ததெல்லாம் முளைத்த பிறகுதான் தெரிகிறது, எத்தனை நாளானாலும் விதைகள் தனக்கான காலம் வந்ததும் தானாக முளைத்தெழும் என்று. விதைகள் என்றுமே மண்ணில் உறங்குவதில்லை. நன்றி.